அடுத்ததாக தம்பிக்கோட்டை எம் எஸ் பாலமுருகன் வழக்கறிஞர் அவர்கள், உயர்நிலைக்குழு உறுப்பினர், அகில இந்திய வழக்கறிஞர் அணித்தலைவர் அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம பாலமுருகன் சார் வக்கீல் அவருங்க தம்பிக்கோட்டையிலேருந்து வந்திருக்காரு. அவருக்கு சிறந்த கரகோஷத்தை கொடுத்துடுங்க, கைத்தட்டி வரவேற்குங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் உற்சாகமாக இருக்கீங்களோ சார் அவ்வளோ தூரம் சூப்பராக பேசுவார், இல்லைனாலும் அருமையாக பேசுவார். நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான காலை வணக்கம். எல்லா பொங்கல் பூரி சாப்பிட்டு மத மதப்பா இருக்கீங்க. டீ கொடுத்தாங்களா இல்லைங்களா? உங்களுடைய உற்சாகம் தான் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பகுதியில் உள்ளவங்க உற்சாகமாக கைத்தட்டினீங்க, இந்த பக்கம் அப்படியே அமைதியாக காமாக இருக்கீங்க. இப்போ ரெண்டு பேருக்கு ஒரு நம்ம ஒரு போட்டி வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் உள்ளவங்க கைத்தட்டுறீங்க. இதை விட அவங்க சக்சஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் தலைவர் இறுதியாக கொடுப்பாரு. இல்லை நீங்க சக்சஸ் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சைடு உள்ளவங்க மட்டும் ஒரு பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ். பலத்தை நிரூபித்து விட்டார்கள். சூப்பர். ரெண்டாவது, ஒருத்தர் செஞ்சு முடிச்சிட்டாலே இன்னொருத்தர் என்ன பண்ணலாங்க, அதை விட பெட்டரா பண்ணலாம். Are you ready sir? சத்தமே இல்லையே சார், இவங்க ஜெயிக்கும். Are you ready? Big round of applause. பத்தாது. ஓகே, இப்ப மிக சிறப்பான முறையில் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் தற்பொழுது ஒருங்கிணைஞ்சு உட்கார்ந்துருக்கோம். இருநூறு மிகப்பெரிய லீடர்ஸ்லாம் மேலே உட்காந்துருக்காங்க. அதை விட ஜாம்பவான்களாம் அங்கே உட்காந்துருக்கீங்க. அலைகிடன திரண்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் தற்பொழுது அமர்ந்து உற்சாகத்தோடு வந்திருக்குங்க. அனைவரும் மிகப்பெரிய ஒரு கரகோஷம் கொடுக்கலாமா? அனைவரும் கொடுக்கலாமா? Thank you sir.
என்ன
என்னுடைய பேரு பாலமுருகன், வழக்கறிஞர், ஆல் இந்தியா நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய legal wing president, Sky Astra Care health care all India promoter. நீங்கள் வந்திருக்கக்கூடிய அற்புதமான இடம் ஒரு சொர்க்கத்தை எட்டி பார்ப்பதற்கு அடுத்த சந்ததிகளுக்கு விட்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான களத்தை நோக்கி நீங்களாம் வந்திருக்கீங்க. நம்ம இயக்கம் என்பது All India Network Welfare Association சொல்லக்கூடிய அமைப்பு இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல துவங்கி பதினாறு ஆண்டுகளை கடந்து பதினேழு ஆண்டுகளாக மிக சக்சஸ்ஃபுல்லா நம்முடைய மிகப்பெரிய இந்திய மிகப்பெரிய வல்லரசாக மாறுவதற்கும் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கும் அகிம்சை வழியில் போராடிய மகாத்மா காந்தி போல நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய மகாத்மா காந்தியாக வீற்றிருக்கக்கூடிய நமது இயக்கத்துடைய தலைவர் உயர் திரு மனோகரன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய பிக் ரவுண்ட் ஆஃப் applause.
ஒரு மிகப்பெரிய
மகாத்மா காந்தி நாட்டுக்காக உழைத்தார். நம்ம எல்லாம் மகாத்மா காந்தியோட நோட்டுக்காக வேலை செய்யறோம் சார். இந்த நோட்டுக்காக வேலை செய்யக்கூடிய நம்ம அத்தனை பேரும் நம்ம சொன்னா யாரெல்லாம் கேட்பாங்க, யாரெல்லாம் கேட்க மாட்டாங்க. உலகத்துல மூணே மூணு பேரு நீங்க சொன்னா உலகத்துல யாரும் கேட்க மாட்டாங்க. யாருங்க அது சார்? யாரும் கேட்க மாட்டாங்க? நண்பர்கள், உறவினர்கள், அவ்வளவுதான் கிடையாது. ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட மூணு பேரு நீங்க சொன்னா கேட்க மாட்டாங்க. ஒண்ணு நம்பர் ஒன், நீங்க பெத்தது. எப்படிங்க நீங்க பெத்தது? இன்னொன்னு நம்மளை பெத்தது. எஸ் ஆர் நோ? மூணாவது நம்மகிட்ட வந்தது. இந்த மூணு பேர் உலகத்துல மாற்ற முடியும். அது மாதிரி யாராவது இங்க வந்திருக்கீங்களா சார்? வரல இல்லைங்க சார். ஒரு பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ், மிகப்பெரிய பலத்தை பாராட்டுறது சார். மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அற்புதமான களத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம் மேடம் ஃபேன்ஸ். இங்க என்ன சொல்றாங்க திரு மனோகரன் சார் அவர்கள்? மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மிக அற்புதமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நெட்வொர்க் வெல்ஃபேர்ஸுடைய ஒட்டுமொத்தோட வாக்குகள் இந்தியா முழுவதும் ஒரு கோடி மக்கள் இருக்காங்க, தமிழகம் முழுவதும் ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்க. அனைவரும் ஒன்று திரட்டி அகிம்சை வழியில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் இன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு மாவட்டம் பிரிஞ்சு இன்னைக்கு பாண்டிச்சேரியில் காரைக்கால் மாவட்டத்தில் ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களில் மிக சிறப்பான ஆலோசனை கூட்டம் நடத்தி இதை ஒருங்கிணைத்து எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருச்சி உயர்திரு பிரபாகரன் சார் தலைமையில முதல் மண்டல மாநாட்டை சிறப்பாக நடத்தி உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வரலாற்று மீட்டிங்காக திருச்சி நிரூபிக்கப்பட்டு விட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது மண்டலமாக திரு ஜாகிர் சார் அவர்கள் இரவு பகலாக ஒரு மிகப்பெரிய குழுக்களை வைத்துக் கொண்டு மிக சிறப்பாக இந்த இரண்டாயிரம் நபர்களை ஒருங்கிணைத்து உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல மூணு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்துறாரு. நம்பர் ஒன், திரு மனோகரன் சார் அவர்கள் பொருட்களை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனத்துக்கு அனுமதி தர்றாரு. என்ன சொல்றாங்க சார்? அனுமதி தர்றாரு. நிதி நிறுவனங்களில் முதலீடு செய்து ஏமாந்த நபர்களுக்கு நியாயம் வாங்கி தர்றாரு. எப்படிங்க? பொருட்களை வைத்து நிறுவனம் செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு அனுமதி தர்றாரு. போலி நிதி நிறுவனங்களை முதலீடு செய்பவர்களுக்கு நிவாரணம் வாங்கி தர்றாரு. மூன்றாவது, நமக்கு அற்புதமான உலகத்தில் திரும்பி பார்க்கக்கூடிய நெட்வொர்க்கர்ஸுக்கு ஒரு வாரியத்தை அமைத்து தர்றாரு. அது மிகப்பெரிய விஷயம். நெட்வொர்க்குகளுக்கு விடியலை தர போறாரு. யார் சார் சொன்னது? மனோகர் சார் வர்றாரு, விடியல் தர சார், விடியல் தர சார் போலாமா? மனோகர் சார் வர்றாரு, விடியல் தர போறாரு. சொல்லமா? One second again. Manohar sir வர்றாரு, விடியல் தர போறாரு. மனோகர் சார் வர்றாரு, விடியல் தர போற. நண்பர்களை விழித்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவரும் ஒற்றுமையோடும் பலத்தோடும் நீங்கள் இந்த இயக்கத்தில் இருக்கும் பட்சத்தில் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு உலகமயமான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அசோசியேஷனாக மாறும். ஒரு அசோசியேஷன் தான் இன்று மிகப்பெரிய அரசியலாக மாறி இருக்கிறது. இந்த அரசியல் களத்தில் தற்பொழுது நெட்வொர்க் வெல்ஃபேர்ஸுடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இன்னைக்கு இருக்காங்க. அனைவரும் ஒன்றிணைந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல அசோசியேஷன் யாருக்கு ஓட்டு போட சொல்றாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். Number one. Number two, association எதுக்கு வேலை செய்ய சொல்றாங்க அதுக்கு நம்ம வேலை செய்ய போறோம். நம்பர் த்ரீ, நம்முடைய இயக்கத்துடைய மண்டல மாவட்ட பொறுப்பாளர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய வேலையை அனைவரும் செய்தோமானால் நம்முடைய உயர் திரு மனோகரன் சார் சார்ந்த கனவை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வென்றெடுப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி சார், நன்றி.